அனைத்து நிர்வாகிகளையும் சந்திக்கின்ற கூட்டம் இது. இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலுக்காக எங்கள் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் தேர்தல் பணியாற்றுவது குறித்து ஆலோசனை கூட்டம் இது.
ஆலோசனை கூட்டத்தில் என்னென்ன மாதிரியான முடிவுகள் சார் எடுக்கப்படுது? எத்தனை தொகுதி பிஜேபியில மதுரை மாவட்டத்தில் பொறுத்தளவு வாங்குற மாதிரி இருக்கு?
இல்ல இல்ல நாங்க ஒவ்வொரு தொகுதியும் போய் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எங்க நிர்வாகிகளை தொண்டர்களை தேர்தல் பணியாற்றுவதற்கு பூத் கமிட்டிகள் ஏற்கனவே இருக்கு. அதெல்லாம் சரிபார்த்து கிளைக்கழகங்கள் வரை நிர்வாக அமைப்பை சரிபார்த்து, சில பேர் வந்து வெளியூர்ல ஒர்க் பண்ணுவாங்க, அங்க ஒர்க் பண்ண முடியாது. அதே மாதிரி நிர்வாகிகளுக்கு பதிலாக வேறு நிர்வாகிகள் நிர்வாக கட்டமைப்பை சரி செய்து தேர்தலுக்கு தயார்படுத்துவது. இதுல அமமுக போட்டியிட்டாலும் சரி, எங்கள் கூட்டணியில உள்ள கட்சிகள் போட்டியிட்டாலும் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் தீய சக்தி திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு திறம்பட செயல்படுவதற்கு அவர்களை கலந்து ஆலோசித்து வருகிறோம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மோடி இருக்கிற வரை நடத்தவே மாட்டாரு. ராகுல் காந்தி அதை நான் பிரதமர் ஆனவரை அதை நடத்துவேன்றாரு. நம்ம சாதிவாரி கணக்கெடுப்புல நம்மதே இல்லை சார். நம்ம
சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுவதற்கும் எடுக்கப்பட வேண்டும் என்று எடுப்போம் என்ற பிரதமரின் அந்த முடிவு சிறந்த முடிவு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால்தான் அனைத்து சமுதாயத்தினருக்கும் தேவையான அளவு படிப்பிலும் சரி வேலை வாய்ப்பிலும் அவர்களுக்கு ஒரு உரிய பங்கீடு கிடைப்பதற்கு ஏதுவாக இருக்கும்.
சார், தொகுதி மறுவரையறை பண்றதுனால தென்னகத்தினுடைய தொகுதிகள் எண்ணிக்கை குறைய போகுதுன்னு நேற்று முதல்வர் ஒரு நீண்ட அறிக்கை கொடுத்திருக்காரு. இதுல வந்து அதிமுகவுக்கெல்லாம் வந்து பாஜக சப்போர்ட்டா இருக்கறனால அதை பத்தி எதிர்க்க மாட்டேங்கிறாங்க. குறிப்பா கூட்டணி.
இல்ல இல்ல அதுல மத்திய அரசு தொகுதி மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் தான் முடிவு எடுத்திருக்காங்க. ஏதோ யூகங்கள் அடிப்படையில ஏதோ செய்திகள் வர்றதா சொல்லி முதலமைச்சர் வந்து அந்த ஸ்டண்ட் அடிச்சது வந்து அது வந்து தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு எதிராக மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதிகள்ல தெரியும் உங்களுக்கு, முக்கியமான வாக்குறுதிகள்ல எண்பது சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாமல் நான்காண்டு ஆட்சியை ஏமாற்றி வருகிறார்கள். இன்னும் சொல்ல போனா இது ஒரு மக்கள் விரோத ஆட்சியாக, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாத ஆட்சியாக, விவசாயிகள் முதல் கொண்டு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள்னு தொழிலாளர்கள் என மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பினருக்கும் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிற ஆட்சி. இன்றைக்கு பாத்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில போன்ற முக்கியமான யூனிவர்சிட்டிகள்ல பாரம்ப பாரம்பரிய மிக்க யூனிவர்சிட்டியில மாத சம்பளத்தை அங்க உள்ள ப்ரொஃபசர்ஸுக்கு, லெக்சர்ஸுக்கு அவர்கள் போராடி சொந்த பணத்துல சம்பளம் கொடுத்துக்கிற அளவுக்கு நிதி நிலையை மோசமாக இந்த ஆட்சியாளர் வைத்துக் கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக மார்த்தட்டுவது உண்மையாக வடிவேல் டைப் காமெடியா தான் இருக்கு.
அமித்ஷா நாளைக்கு மதுரை வர்றாங்க. இதுக்கு நிறைய தொடர்ந்து எல்லா எலெக்ஷனுக்கும் அவர் வர்றத இதுக்கும் என்ன இம்பாக்ட் நடந்திருக்குங்கிறது வேற. பட் ஸ்டாலினும் அதை கடுமையா சிஎம் விமர்சிக்கிறாரு, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. இப்ப வர்றதுல என்ன இம்பாக்ட் நடக்கும்னு நினைக்கிறேன்?
இல்ல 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 ஒரு கட்சியில அன்னைக்கு முதலமைச்சர் மதுரைக்கு வந்தாரு, என்ன பெரிய இம்பாக்ட் வந்துடும் நினைக்கிறீங்க? அங்க அவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறின கதை தான். முக்கியமான கால்வாய்களை கூட சீரமைக்காம அது சாக்கடை மாறி நிக்குது. அதை சுற்றி துணியை போட்டு மறைக்கிற அளவுக்கு தான் இந்த ஆட்சி நடக்குதுங்கிறத ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் போல காமிச்சிருச்சு. நிறைய ஊடகங்கள்ல பார்த்தேன், சோசியல் மீடியால பார்த்தேன். மதுரை டவுன்ல எவ்வளவு பாப்புலேஷன் எனக்கு தெரிஞ்சு அம்மா வர்றப்பெல்லாம் எயிட்டி செவன் எயிட்ல இருந்து நான் எயிட்டி செவன்ல இருந்து அம்மா இங்க வரப்பெல்லாம் வந்திருக்கேன். ஏர்போர்ட்ல இருந்து வரப்ப பாத்தீங்கன்னா குறிப்பா இவங்க வீடு இருக்கிற ஏரியா அங்க டவுன்ல அப்ப சங்கம் ஹோட்டலா இருந்த மேரியட்ல தங்க போறதுக்கு முன்னாடி மூணு மணி நேரம் ஆகும் ஒவ்வொரு முறையுமே. இப்ப முதலமைச்சர் வர்றதுக்கு வெளியில இருந்து ஆட்களை எல்லாம் பிரியாணி, பணம், வேற இத்தியாதி எல்லாம் கொடுத்து அழைத்து வந்ததாக செய்திகளை பார்த்தேன். லாரிகள் போட்டோவும் டவுன்ல அவ்வளவு பேர் இருக்கு. அது மதுரை மக்கள் விழிப்புணர்வு மிக்கவர்கள், அரசியல் ஆர்வம் மிக்கவர்கள். அவர்களே ஒரு தலைவரை மேல வந்து அவர்களுக்கு ஒரு பிரியா இருந்தா ரோட்டுக்கு வந்திருப்பாங்க. அந்த அளவு தான் நடக்குது. ஏதோ கூட்டணியை வைத்துக் கொண்டு பாஜக ஏதோ தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி ஆட்சிங்கிற மாதிரி இத்தனை நாள் பிரச்சாரம் பண்ணி அவர் ஆட்சியிலேயோ வெற்றியும் பெற்றிருக்காரு. அது இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் அவர்களை புரிந்து கொண்டு விட்டார்கள்.
இப்பவும் பாஜக
உறுதியாக மாற்றம். நீங்க சொன்ன மாதிரி பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் எப்படி இருந்தது, இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஜெயிக்க முடியலனாலும் எங்க கூட்டணி எண்பத்தி பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்குகிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. இந்த தேர்தலில் இன்னும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து திமுக இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்படுவதன் மூலம் மக்கள் விரும்பாத இந்த திமுக ஆட்சியை உறுதியாக முறியடிப்போம். நீங்க பாத்தீங்கன்னா அவர் கலைஞர் இருந்த காலத்திலே எண்பத்தி ஒன்பதுல புரட்சி தலைவர் இருந்த வரைக்கும் ஆட்சிக்கு தொடர்ந்து வர முடியல. எண்பத்தி ஒன்பதுல ரெண்டு வருஷம் இருந்து அந்த ஆட்சி இறையாண்மைக்கு எதிராக இருந்ததால கலைக்கப்பட்டது. பிறகு தொண்ணூத்தி ஒண்ணுல அம்மாவுடைய ஆட்சி திருப்பி அவங்களுடைய பொய் பிரச்சாரத்தால அம்மாவுடைய ஆட்சி போனதும் ஐந்து வருடம் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி கவர்மெண்ட், அதுக்கப்புறம் அவர் காலத்துல வர முடியல.
ஸ்டாலின் அவர்களும் பத்து வருடம் போராடி இன்றைக்கு பிஜேபிங்கிற கட்சியை காமித்து அவர்களை மக்களுக்கு, குறிப்பாக மைனாரிட்டிக்கு எதிரானவர் பொய் பிரச்சாரத்துக்கு தான் பத்தொன்பது தேர்தல், இருபத்தி ஒன்று தேர்தல், இருபத்தி நாலுல ஜெயிச்சிருக்காரு. மக்கள் இப்ப புரிந்து கொண்டார்கள், சிறுபான்மை மக்களும் புரிந்து வருகிறார்கள். இன்றைக்கு உறுதியாக வருகிற தேர்தலில் இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக படு தோல்வி அடையும். என்னதான் பணபலம் இருந்தாலும் ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் அவர்கள் மக்கள் விழித்துக் கொண்டு விட்டார்கள் உறுதியாக. அதனாலதான் அவங்க பிஜேபி அலையன்ஸை பார்த்து தேவையில்லாத கமெண்ட், எத்தனை முறை அமித்ஷா வந்தாலும் இங்க முடியாதுன்னு சொல்றதெல்லாம் பயத்தினுடைய வெளிப்பாடு.
சார், பிஜேபி வந்து சார்
அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? உங்களுக்கு எதாவது அனுமதி கொடுத்துருக்காங்களா?
இல்ல இல்ல நான் வந்து பர்மிஷன் கேட்கல. ஏன்னா நாளைக்கு எனக்கு திருச்சியில முக்கியமான நிர்வாகிகள் திருமணம் நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பே ஒத்துக்கொண்டது. அதனால இதுல என்ன பண்றதுன்னு தெரியாம நான் அமைதியா இருந்துட்டேன். நான் நான் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்கல. ஏன்னா அது முக்கியமான நிர்வாகிகள், என் கூட பதினேழுல இருந்து பயணிக்கிற நிர்வாகிகள். எனக்கு தெரிஞ்சு டிசம்பர்லயே டேட்டு கொடுத்தேன். முக்கியமான ரெண்டு நிர்வாகி வீட்டு திருமணம் இருக்கு, நான் போய் திருமணத்துல கலந்து கொண்டு நடத்தி வைக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதனால எனக்கு என்ன புரியுதுன்னு தெரியாம நான் அமைதியா இருக்கேன்.
பிஜேபியில சார் பிஜேபியில ஓபிஎஸ்க்கான அந்த முக்கியத்துவம் குறைக்கப்பட்டது. அதே போல சசிகலா மேடத்தினுடைய அந்த அரசியல் பிரச்சனை வந்து மறைந்துகிட்டு தான் வருது. இந்த இருவரும் அரசியல்ல தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல அரசியல நீடிப்பதற்கான வாய்ப்பு இல்லையா சார்?
இல்ல இல்ல பிஜே இல்ல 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 நண்பர் ஓபிஎஸ் அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்ந்து இருக்கிறார் என்பதை தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் உங்கள் கேள்விக்கெல்லாம் உங்க டவுட்டுக்கெல்லாம் அவர் விளக்கம் டெய்லி கொடுத்துட்டு இருக்காரு.
சசிகலாவும் ஓபிஎஸ் என்ன ஆவாங்க? முக்கியத்துவம் இல்லை.
முக்கியத்துவம்னா என்ன மாதிரி முக்கியத்துவம் அவருக்கு இருக்கா?
உங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கூட அவருக்கு இல்லையா சார்?
இல்ல இல்ல அவருக்கு எல்லா முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. நீங்க நினைக்கிற மாதிரி அவருக்கு முக்கியத்துவம் இல்ல.
சந்திக்க சந்திக்க கூட மறுக்கிறாங்களே அவர்.
இல்ல அந்த போன சந்திப்பு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா வந்தப்ப சென்னைக்கு ஏப்ரல் பதினொன்னு, நான் கூட அன்னைக்கு ஆஞ்சியோகிராம் பண்ண போயிருந்தேன். அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் வர்றாருன்னு கன்ஃபார்ம் ஆனதை நான் அப்பொழுது இப்ப மாநில தலைவர் இருந்த அண்ணாமலை அவர்கள் தான், என்ன பிரதர் மாதிரி ஹோம் மினிஸ்டர் வராங்களே, நாங்கெல்லாம் சந்திக்கிற மாதிரி நிகழ்ச்சி இருக்குமா? ஏன்னா நான் இல்ல இல்ல உங்க ஹெல்த் முக்கியம், இதுவரை அது மாதிரி அப்பாயின்மெண்ட்ல எதுவும் இல்லை, நீங்க ஹாஸ்பிட்டல் போய் எடுத்துருங்கன்னா எது இருந்தா நான் போன் போட்டு தரேன்னு தான் சொன்னார். அதனால அந்த முறை அவர் வந்தது ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுக்காக தான். அவங்க அதுக்கப்புறம் என்டிஏ கூட்டணி சேர்ந்தவர்களை சந்திக்கலாம்னு இருந்திருக்கலாம். பட் யாரு அப்பாயின்மெண்ட் கேட்டோம் யாருக்கும் மறுக்கப்படலை. அந்த இதுல வந்து அது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ப்ரோக்ராம் வந்தார். இப்ப நாளைக்கு வர்றாங்க, நாளைக்கு அவங்க பார்க்கணும்னா எங்களுக்கு நிச்சயம் வந்து கூட்டம் இது வரைக்கும் அழைப்பு வந்திருக்கோம். இன்னொன்னு நான் ஏன் பார்க்கணும்னு கேட்கலன்னா நாளைக்கு திருமணங்கள், அந்த திருமணங்களை அவாய்ட் பண்ண முடியாதுன்னா நான் அமைதியா இருக்கேன்.
சசிகலாவுடைய அரசியல் பிரவேசம் அது எப்படி இருக்கும்?
அவங்க எப்பயுமே ஒரு பின்புலத்துல இருந்து தானே இயங்கிட்டு இருக்காங்க. அவங்க நீதிமன்றத்துல தானே போராடி.
பன்னீர்செல்வம் தான் தேர்தலில் நிற்கிறாரு. அவரு கூட ஐந்து எம்எல்ஏக்கள் அவங்க போராட்ட மீட்பு குழுவா அவங்க செயல்படுறாங்க. அதனால நீங்க அப்படி சொல்றீங்க. பட் தேர்தல் நேரத்தில் அவருக்கான முக்கியத்துவம் உறுதியாக கிடைக்கும்.
சார், இறுதி முடிவு அதிமுக வந்து எடப்பாடி தலைமையில தான் இனிமே இயங்கும், அதுல மாற்றம் இல்லை. எல்லாருமே பின்னடைவு பட்டிருக்கீங்களா? அந்த யுத்தத்துல தோல்வி தானே சார்?
எல்லாரும் பின்னடைவு பெற்று நீங்க கேள்வி கேட்கறது உங்க ஆசையை வெளிப்படுத்தலாம். எந்த ஒரு முயற்சிக்குமே அரசியல்ல எதுக்குமே முற்றுப்புள்ளி கிடையாது. இன்றைக்கு அதிமுக அம்மாவுடைய கட்சி எங்க கூட்டணியில மீண்டு வந்திருக்காங்க. அது எங்களுக்கு மகிழ்ச்சி. நான் தொடர்ந்து சொல்வது போல அம்மாவின் தொண்டர்கள் எங்க இருந்தாலும் ஓர் அணியில் திரண்டால்தான் தீய சக்தி திமுகவை வீழ்த்த முடியும். இருபத்தி ஒண்ணுலே நான் அதை சொல்லியிருக்கேன், இப்பயும் அதான் சொல்லிட்டு வரேன். அது மாத்திரம் இல்லாம பிற கட்சிகள் யாரெல்லாம் திமுக ஆட்சி வேண்டாம், அந்த ஆட்சியை முடிவு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ எங்க கூட்டணிக்கு வருவதுதான் முறையாக இருக்கும்.
அவங்க ஸ்ட்ராங்கா தானே சார் இருக்காங்க. திமுக கூட்டணி வந்து இப்போ வரையும் ஸ்ட்ராங்கா தானே இருக்காங்க. யாரும்
இல்ல, கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, அதே கூட்டணி இருக்கு. பட் மக்கள் வந்து அந்த கூட்டணியை வந்து புறந்தள்ளுறப்ப ஆர்கே நகர்ல என்ன நினைச்சு அந்த கூட்டணி அதே கூட்டணி தானே இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பதினாலு பத்தொன்பதுல எல்லாம் அந்த கூட்டணி பதினாலுல எல்லாம் தானே இருந்தாங்க, பதினாறுலயே அவங்க தானே இருந்தாங்க. பட் இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்களுடைய சாயம் வெளுத்து விட்டது. அதனால உறுதியாக அந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எது கேட்கணுமா?
வந்து திமுக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியா ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஆனா இப்போ இந்த பாஜக கூட்டணிங்கிறது தேமுதிக வருவாங்களா என்னன்னு தெரியல, பாமகவும் ஒரு பிரச்சனையில இருக்காங்க. அதனால ஏதோ சிக்கல்கள்.
இல்ல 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 எங்க கூட்டணி உறுதியாக இன்னும் பல கட்சிகள் வரும், இன்னும் பலமான கூட்டணியாக பலம் பலம் பெறும். திமுக வந்து அந்த கட்சிகள் இருந்தாலும் மக்களிடம் அந்த கூட்டணி மீது மாபெரும் அதிருப்தி இருக்கிறது உண்மை. அதனால கூட்டணி இருந்தாலும் அவர்கள் இந்த தேர்தலில் தோல்வியை சந்திக்க போவது உறுதி.
இப்ப அமித்ஷா வந்து தென் மாவட்டத்தை முக்கியத்துவமா கருதி மதுரைக்கு வர்றாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நீங்க தான் கணிசமா வாங்க, அந்த நிலவரத்தோட அடிப்படையில் தான் வராங்க. அவருடைய வருகை எப்படி இருக்கு?
இல்ல இல்ல அவர் தான் தொடர்ந்து தேர்தல் முடிகிற வரைக்கும் அடிக்கடி வருவார்னு அவங்க கட்சி சார்பாகவே சொல்லப்படுகிறது. இந்த முறை மதுரைக்கு வர்றாரு, அடுத்த முறை வேற ஊர்களுக்கு தான் போலாங்க. அவர்ல
ஆமாம், அமைப்பு செயலாளர் பேசிட்டு நான் பேசிட்டேன், ரெண்டு பேரும்.
ஆ சரி, அப்புறம் எங்கால கொஞ்சம் பொறுமை இழந்துருவாங்க. ஏன்னா ரெண்டு மணி நேரம் மீட்டிங் போகும். உட்காந்துட்டு வந்துருந்தாலும்
அது வரைக்கும் கொஞ்சம் அமைதி காக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பத்திரிகையாளர் சந்திப்பு முடிஞ்ச உடனே கொஞ்சம் அமைதி காக்கும்படி நிர்வாகிகள் நம்மை சந்திக்க மக்கள் செல்வர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். பிரஸ் மீட் முடிஞ்ச உடனே நம்ம கட்சி நிகழ்ச்சி அது வரைக்கும் கொஞ்சம் அமைதி காக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பத்திரிகையாளர் சந்திப்பு முடிஞ்ச உடனே நாங்கள் நிகழ்ச்சி தொடங்கும்.
வணக்கம். இன்றைக்கு மதுரை கிழக்கு தொகுதியின் அனைத்து மட்ட நிர்வாகிகள், குறிப்பாக கிளைக்கழக செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள், பேரூராட்சி, நகரம், ஒன்றியத்தைச் சேர்ந்த கட்சியின் அனைத்து நிர்வாகிகளையும் சந்திக்கின்ற கூட்டம் இது. இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலுக்காக எங்கள் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் தேர்தல் பணியாற்றுவது குறித்து ஆலோசனை கூட்டம் இது.
ஆலோசனை கூட்டத்தில் என்னென்ன மாதிரியான முடிவுகள் சார் எடுக்கப்படுது? எத்தனை தொகுதி பிஜேபியில மதுரை மாவட்டத்துல பொறுத்தளவு வாங்குற மாதிரி இருக்கு?
இல்ல இல்ல நாங்க ஒவ்வொரு தொகுதியும் போய் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எங்க நிர்வாகிகளை, தொண்டர்களை தேர்தல் பணியாற்றுவதற்கு பூத் கமிட்டிகள் ஏற்கனவே இருக்கு. அதெல்லாம் சரிபார்த்து கிளைக்கழகங்கள் வரை நிர்வாக அமைப்பை சரிபார்த்து, சில பேர் வந்து வெளியூர்ல ஒர்க் பண்ணுவாங்க, இங்க ஒர்க் பண்ண முடியாது. அதே மாதிரி நிர்வாகிகளுக்கு பதிலாக வேறு நிர்வாகிகள், நிர்வாக கட்டமைப்பை சரி செய்து தேர்தலுக்கு தயார்படுத்துவது. இதுல அமமுக போட்டியிட்டாலும் சரி, எங்கள் கூட்டணியிலே உள்ள கட்சிகள் போட்டியிட்டாலும் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் தீய சக்தி திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு திறம்பட செயல்படுவதற்கு அவர்களை கலந்து ஆலோசித்து வருகிறோம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மோடி இருக்கிற வரை நடத்தவே மாட்டாரு. ராகுல் காந்தி அதை நான் பிரதமர் ஆனதை அந்த நடத்துவேன்றாரு. நம்ம சாதிவாரி கணக்கெடுப்புல நம்மதே இல்லை சார். நம்ம
சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுவதற்கும் எடுக்கப்பட வேண்டும் என்று எடுப்போம் என்ற பிரதமரின் அந்த முடிவு சிறந்த முடிவு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால்தான் அனைத்து சமுதாயத்தினருக்கும் தேவையான அளவு படிப்பிலும் சரி வேலை வாய்ப்பிலும் அவர்களுக்கு ஒரு உரிய பங்கீடு கிடைப்பதற்கு ஏதுவாக இருக்கும்.
சார், தொகுதி மறுவரையறை பண்றதுனால தென்னகத்தையுடைய தொகுதிகள் எண்ணிக்கை குறைய போகுதுன்னு நேற்று முதல்வர் ஒரு நீண்ட அறிக்கை கொடுத்திருக்காரு. இதுல வந்து அதிமுகவுக்கெல்லாம் வந்து பாஜக சப்போர்ட்டா இருக்கறனால அதை பத்தி எதிர்க்க மாட்டேங்கிறாங்க. குறிப்பா கூட்டணி.
இல்ல இல்ல அதுல மத்திய அரசு தொகுதி மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் தான் முடிவு எடுத்திருக்காங்க. ஏதோ யூகங்கள் அடிப்படையில ஏதோ செய்திகள் வர்றதா சொல்லி முதலமைச்சர் வந்து அந்த ஸ்டண்ட் அடிச்சது வந்து அது வந்து தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு எதிராக மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதிகள்ல தெரியும் உங்களுக்கு, முக்கியமான வாக்குறுதிகள்ல எண்பது சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாமல் நான்காண்டு ஆட்சியை ஏமாற்றி வருகிறார்கள். இன்னும் சொல்ல போனா இது ஒரு மக்கள் விரோத ஆட்சியாக, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாத ஆட்சியாக, விவசாயிகள் முதல் கொண்டு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள்னு தொழிலாளர்கள் என மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பினருக்கும் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிற ஆட்சி. இன்றைக்கு பாத்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில போன்ற முக்கியமான யூனிவர்சிட்டிகள்ல பாரம்ப பாரம்பரிய மிக்க யூனிவர்சிட்டியில மாத சம்பளத்தை அங்க உள்ள ப்ரொஃபசர்ஸுக்கு, லெக்சர்ஸுக்கு அவர்கள் போராடி சொந்த பணத்துல சம்பளம் கொடுத்துக்கிற அளவுக்கு நிதி நிலையை மோசமாக இந்த ஆட்சியாளர் வைத்துக் கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக மாறுதட்டுவது உண்மையாக வடிவேல் டைப் காமெடியா தான் இருக்கு.
அமித்ஷா நாளைக்கு இங்க மதுரை வர்றாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய தொடர்ந்து எல்லா எலெக்ஷனுக்கும் அவர் வர்றத ஒரு பக்கம் என்ன இம்பாக்ட் நடந்திருக்குங்கிறது வேற. பட் ஸ்டாலினும் அதை கடுமையா சிஎம் விமர்சிக்கிறாரு, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. இப்ப வர்றதுல என்ன இம்பாக்ட் நடக்கும்னு நினைக்கிறேன்?
இல்ல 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 ஒரு கட்சியில அன்னைக்கு முதலமைச்சர் மதுரைக்கு வந்தாரு, என்ன பெரிய இம்பாக்ட் வந்துடும் நினைக்கிறீங்க? அங்க அவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறின கதை தான். முக்கியமான கால்வாய்களை கூட சீரமைக்காம அது சாக்கடை மாறி நிக்குது. அதை துணி துணியை போட்டு மறைக்கிற அளவுக்கு தான் இந்த ஆட்சி நடக்குதுங்கிறத ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் போல காமிச்சிச்சு. நிறைய ஊடகங்கள்ல பார்த்தேன், சோசியல் மீடியால பார்த்தேன். மதுரை டவுன்ல எவ்வளவு பாப்புலேஷன் எனக்கு தெரிஞ்சு அம்மா வர்றப்பெல்லாம் எயிட்டி செவன் எயிட்ல இருந்து நான் எயிட்டி செவன்ல இருந்து அம்மா இங்க வரப்பெல்லாம் வந்திருக்கேன். ஏர்போர்ட்ல இருந்து வரப்ப பாத்தீங்கன்னா குறிப்பா இவங்க வீடு இருக்கிற ஏரியா அங்க டவுன்ல அப்ப சங்கம் ஹோட்டலா இருந்த மேரியட்ல தங்க போறதுக்கு முன்னாடி மூணு மணி நேரம் ஆகும் ஒவ்வொரு முறையுமே. இப்ப முதலமைச்சர் வர்றதுக்கு வெளியில இருந்து ஆட்களை எல்லாம் பிரியாணி, பணம், வேற இத்தியாதி எல்லாம் கொடுத்து அழைத்து வந்ததாக செய்திகளை பார்த்தேன். லாரிகள் போட்டோவும் டவுன்ல அவ்வளவு பேர் இருக்கு. அது மதுரை மக்கள் விழிப்புணர்வு மிக்கவர்கள், அரசியல் ஆர்வம் மிக்கவர்கள். அவர்களே ஒரு தலைவரை மேல வந்து அவர்களுக்கு ஒரு பிரியா இருந்தா ரோட்டுக்கு வந்திருப்பாங்க. அந்த அளவு தான் நடக்குது. ஏதோ கூட்டணியை வைத்துக் கொண்டு பாஜக ஏதோ தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி ஆட்சிங்கிற மாதிரி இத்தனை நாள் பிரச்சாரம் பண்ணி அவர் ஆட்சியிலேயோ வெற்றியும் பெற்றிருக்காரு. அது இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் அவர்களை புரிந்து கொண்டு விட்டார்கள்.
பிஜேபி
உறுதியாக மாற்றம். நீங்க சொன்ன மாதிரி பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் எப்படி இருந்தது, இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஜெயிக்க முடியலனாலும் எங்க கூட்டணி எண்பத்தி பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்குகிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. இந்த தேர்தலில் இன்னும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து திமுக இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்படுவதன் மூலம் மக்கள் விரும்பாத இந்த திமுக ஆட்சியை உறுதியாக முறியடிப்போம். நீங்க பாத்தீங்கன்னா அவர் கலைஞர் இருந்த காலத்திலே எண்பத்தி ஒன்பதுல புரட்சி தலைவர் இருந்த வரைக்கும் ஆட்சிக்கு தொடர்ந்து வர முடியல. எண்பத்தி ஒன்பதுல ரெண்டு வருஷம் இருந்து அந்த ஆட்சி இறையாண்மைக்கு எதிராக இருந்ததால கலைக்கப்பட்டது. பிறகு தொண்ணூத்தி ஒண்ணுல அம்மாவுடைய ஆட்சி, திருப்பி இப்ப அவங்களுடைய பொய் பிரச்சாரத்தால அம்மாவுடைய ஆட்சி போனதும் ஐந்து வருடம் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி கவர்மெண்ட், அதுக்கப்புறம் அவர் காலத்துல வர முடியல. ஸ்டாலின் அவர்களும் பத்து வருடம் போராடி இன்றைக்கு பிஜேபிங்கிற கட்சியை காமித்து அவர்களை மக்களுக்கு குறிப்பாக மைனாரிட்டிக்கு எதிரான பொய் பிரச்சாரத்துக்கு மூலம் தான் பத்தொன்பது தேர்தல், இருபத்தி ஒன்னு தேர்தல், இருபத்தி நாலுல ஜெயிச்சிருக்காரு. மக்கள் இப்ப புரிந்து கொண்டார்கள், சிறுபான்மை மக்களும் புரிந்து வருகிறார்கள். இன்றைக்கு உறுதியாக வருகிற தேர்தலில் இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக படு தோல்வி அடையும். என்னதான் பணபலம் இருந்தாலும் ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் அவர்கள் மக்கள் விழித்துக் கொண்டு விட்டார்கள் உறுதியாக. அதனாலதான் அவங்க பிஜேபி அலையன்ஸை பார்த்து தேவையில்லாத கமெண்ட், எத்தனை முறை அமித்ஷா வந்தாலும் இங்க முடியாதுன்னு சொல்றதெல்லாம் பயத்தினுடைய வெளிப்பாடுதான்.
சார் பிஜேபி வந்து சார்
அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? உங்களுக்கு ஏதாவது அனுமதி கொடுத்துருக்காங்களா?
இல்ல இல்ல நான் வந்து பர்மிஷன் கேட்கல. ஏன்னா நாளைக்கு எனக்கு திருச்சியில முக்கியமான நிர்வாகிகள் திருமணம் நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பே ஒத்துக்கொண்டது. அதனால இதுல என்ன பண்றதுன்னு தெரியாம நான் அமைதியா இருந்துட்டேன். நான் நான் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்கல. ஏன்னா அது முக்கியமான நிர்வாகிகள், என் கூட பதினேழுல இருந்து பயணிக்கிற நிர்வாகிகள். எனக்கு தெரிஞ்சு டிசம்பர்லயே டேட்டு கொடுத்தேன். முக்கியமான ரெண்டு நிர்வாகி வீட்டு திருமணம் இருக்கு, நான் போய் திருமணத்துல கலந்து கொண்டு நடத்தி வைக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதனால எனக்கு என்ன புரியுதுன்னு தெரியாம நான் அமைதியா இருக்கேன்.
பிஜேபியில சார் பிஜேபியில ஓபிஎஸ்க்கான அந்த முக்கியத்துவம் குறைக்கப்பட்டது. அதே போல சசிகலா மேடத்தினுடைய அந்த அரசியல் பிரச்சனையும் வந்து மறைந்துகிட்டு தான் வருது. இந்த இருவரும் அரசியல்ல தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல அரசியல நீடிப்பதற்கான வாய்ப்பு இல்லையா சார்?
இல்ல இல்ல பிஜே இல்ல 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 இல்ல
சசிகலாவும் ஓபிஎஸ் என்ன ஆவாங்க?
நண்பர் ஓபிஎஸ் அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்ந்து இருக்கிறார் என்பதை தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் உங்கள் கேள்விக்கெல்லாம் உங்க டவுட்டுக்கெல்லாம் அவர் விளக்கம் டெய்லி கொடுத்துட்டு இருக்காரு.
முக்கியத்துவம் இல்லை.
முக்கியத்துவம்னா என்ன மாதிரி முக்கியத்துவம் அவருக்கு இருக்கா?
உங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கூட அவருக்கு இல்லையா சார்?
இல்ல இல்ல, அவருக்கு எல்லா முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. நீங்க நினைக்கிற மாதிரி அவருக்கு முக்கியத்துவம் இல்ல.
சந்திக்க சந்திக்க கூட மறுக்கிறாங்களே அவர்.
இல்ல, அந்த போன சந்திப்பு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா வந்தப்ப சென்னைக்கு ஏப்ரல் பதினொன்னு நான் கூட அன்னைக்கு ஆஞ்சியோகிராம் பண்ண போயிருந்தேன். அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் வர்றாருன்னு கன்ஃபார்ம் ஆனதை நான் அப்பொழுது இப்ப மாநில தலைவர் இருந்த அண்ணாமலை அவர்கள்ட்ட, என்ன பிரதர் இந்த மாதிரி ஹோம் மினிஸ்டர் வராங்களே, நாங்கெல்லாம் சந்திக்கிற மாதிரி நிகழ்ச்சி இருக்குமா? ஏன்னா நான் இல்ல இல்ல உங்க ஹெல்த் முக்கியம், இதுவரை அந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்ல எதுவும் இல்லை, நீங்க ஹாஸ்பிட்டல் போய் எடுத்துருங்கன்னா எது இருந்தா நான் போன் போட்டு தரேன்னு தான் சொன்னார். அதனால அந்த முறை அவர் வந்தது ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுக்காக தான். அவங்க அதுக்கப்புறம் என்டிஏ கூட்டணி சேர்ந்தவர்களை சந்திக்கலாம்னு இருந்திருக்கலாம். பட் யாரு அப்பாயின்மெண்ட் கேட்டோ யாருக்கும் மறுக்கப்படலை. அந்த இதுல வந்து அது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ப்ரோக்ராம் வந்தார். இப்ப நாளைக்கு வர்றாங்க, நாளைக்கு அவங்க பார்க்கணும்னா எங்களுக்கு நிச்சயம் வந்து கூட்டு இது வரைக்கும் அழைப்பு வந்திருக்கும். இன்னொன்னு நான் ஏன் பார்க்கணும்னு கேட்கலன்னா நாளைக்கு திருமணங்கள், அந்த திருமணங்களை அவாய்ட் பண்ண முடியாதனால நான் அமைதியா இருக்கேன்.
சசிகலாவுடைய அரசியல் பிரவேசம் அது எப்படி இருக்கும்?
அவங்க எப்பயுமே ஒரு பின்புலத்துல இருந்து தானே இயங்கிட்டு இருக்காங்க. அவங்க நீதிமன்றத்துல தானே போராடிட்டு இருக்காங்க. பன்னீர்செல்வம் தான் தேர்தலில் நிற்கிறாரு, அவரு கூட ஐந்து எம்எல்ஏக்கள் அவங்க போராட்ட மீட்பு குழுவா அவங்க செயல்படுறாங்க. அதனால நீங்க அப்படி சொல்றீங்க. பட் தேர்தல் நேரத்தில் அவருக்கான முக்கியத்துவம் உறுதியாக கிடைக்கும்.
அந்த இறுதி முடிவு அதிமுக வந்து எடப்பாடி தலைமையில தான் இனிமே இயங்கும், அதுல மாற்றம் இல்லை. எல்லாருமே பின்னடைவு பட்டிருக்கீங்களா? அந்த யுத்தத்துல தோல்வி தானே சார்.
எல்லாரும் பின்னடைவு பெற்று நீங்க கேள்வி கேட்கறது உங்க ஆசையை வெளிப்படுத்தலாம். எந்த ஒரு முயற்சிக்குமே அரசியல்ல எதுக்குமே முற்றுப்புள்ளி கிடையாது. இன்றைக்கு அதிமுகங்கிற அம்மாவுடைய கட்சி எங்க கூட்டணியில மீண்டும் வந்திருக்காங்க, அது எங்களுக்கு மகிழ்ச்சி. நான் தொடர்ந்து சொல்வது போல அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் ஓர் அணியில் திரண்டால்தான் தீய சக்தி திமுகவை வீழ்த்த முடியும். இருபத்தி ஒண்ணுலே நான் அதை சொல்லியிருக்கேன், இப்பயும் அதான் சொல்லிட்டு வரேன். அது மாத்திரம் இல்லாம பிற கட்சிகள் யாரெல்லாம் திமுக ஆட்சி வேண்டாம், அந்த ஆட்சியை முடிவு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ எங்க கூட்டணிக்கு வருவதுதான் முறையாக இருக்கும்.
அவங்க ஸ்ட்ராங்கா தானே சார் இருக்காங்க. திமுக கூட்டணி வந்து இப்போ வரையும் ஸ்ட்ராங்கா தானே இருக்காங்க. யாரும்
இல்ல, கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, அதே கூட்டணி இருக்கு. பட் மக்கள் வந்து அந்த கூட்டணியை வந்து புறந்தள்ளுறப்ப ஆர்கே நகர்ல என்ன நினைச்சு அந்த கூட்டணி அதே கூட்டணி தானே இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பதினாலு பத்தொன்பதுல எல்லாம் அந்த கூட்டணி பதினாலுல எல்லாம் தானே இருந்தாங்க, பதினாறுலயும் அவங்க தானே இருந்தாங்க. பட் இருபத்தி ஆறு தேர்தல்ல அவங்களுடைய சாயம் வெளுத்து விட்டது. அதனால உறுதியாக அந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
நீங்க எது கேட்கணும்?
வந்து திமுக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியா ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஆனா இப்போ இந்த பாஜக கூட்டணிங்கிறது தேமுதிக வருவாங்களா என்னன்னு தெரியல. பாமகவும் ஒரு பிரச்சனையில இருக்காங்க. அதனால ஏதோ சிக்கல்கள்.
இல்ல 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 எங்க கூட்டணி உறுதியாக இன்னும் பல கட்சிகள் வரும், இன்னும் பலமான கூட்டணியாக பலம் பலம் பெறும். திமுக வந்து அந்த கட்சிகள் இருந்தாலும் மக்களிடம் அந்த கூட்டணி மீது மாபெரும் அதிருப்தி இருக்கிறது உண்மை. அதனால கூட்டணி இருந்தாலும் அவர்கள் இந்த தேர்தலில் தோல்வியை சந்திக்க போவது உறுதி.
இப்ப அமித்ஷா வந்து தென் மாவட்டத்தை முக்கியத்துவமா கருதி மதுரைக்கு வர்றாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நீங்க தான் கணிசமா வாங்க, அந்த நிலவரத்தின் அடிப்படையில் தான் வர்றாங்களா? அவருடைய வருகை எப்படி இருக்கு?
இல்ல இல்ல அவர் தான் தொடர்ந்து தேர்தல் முடிகிற வரைக்கும் அடிக்கடி வருவார்னு அவங்க கட்சி சார்பாகவே சொல்லப்படுகிறது. இந்த முறை மதுரைக்கு வர்றாரு, அடுத்த முறை வேற ஊர்களுக்கு போலாங்க.
ஆமா, அமைப்பு செயலாளர் பேசிட்டு நான் பேசிட்டேன், ரெண்டு பேரும்.
ஆ சரி, அப்புறம் எங்கால கொஞ்சம் பொறுமை இழந்துருவாங்க. ஏன்னா ரெண்டு மணி நேரம் மீட்டிங் உட்காந்துட்டு இருக்கிறதுனால.